உங்களுக்கு அருமையான ஏதோ ஒன்று சத்ருவின் பிடியில இருக்கிறதா? பலவான் கையில இருக்கிற கொள்ளை பொருளை பறிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிறார். பலவான் கையில இருக்கிற இந்த 2026, இந்த 2026 தாவீது சொன்னானே, சிங்கத்தின் வாய்க்கும் கரடிக்கும் என்னை தப்புவித்தவர் என்று. இதுதான் உங்க சாட்சி, இதுதான் சாட்சி. 2026 சாட்சி இது. ஓ ஜீசஸ், இயேசுவின் நாமத்திலே சத்துருவின் கை எந்த குடும்பத்திலும் ஓங்காதபடிக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. ஜீசஸ், ஜீசஸ். ஆமே. எனக்கு அருமையானது தப்புவிக்கப்படுமா? தப்புவிக்கப்படுமா? அதாவது சிங்கம் தன் நகங்களால் பிடித்தா கூட, நகங்களால், தன்னுடைய நகங்களால் ஒரு இரையை பிடிச்சிட்டு வைங்களேன், அதுல இருந்தே காப்பாற்றுறது கஷ்டம். ஆனா அதையும் தாண்டி பல்லால பிடிச்சிட்டுன்னு வைங்களேன், அது கன்ஃபார்மா அதுக்கு இறை, கன்ஃபார்மா அதுக்கு இறை. ஆனா இப்ப தாவீது எப்படி வந்திருக்கிறான் தெரியுமா? நனைக்கப்பட்டு, நனைஞ்சிட்டு வந்திருக்கிறான், நனைஞ்சிட்டு வந்திருக்கிறான். உன் மேல வைக்கப்பட்ட அபிஷேகத்தின் அடையாளம் உன் கண்களில் வடிகிற கண்ணீர். அவர் தேற்றரவாளன் அல்லவா? அவர் தேற்றரவாளன் அல்லவா? தேற்ற தேற்ற நம்ம கண்ணுல நம்ம அறியாம கண்ணீர் வருகிறதே. உன்னை நனைத்து அனுப்புகிறார், நனைத்து அனுப்புகிறார். ஜீசஸ், ஜீசஸ். ஆமே, ஆமே. எனக்கு அருமையானது தப்புவிக்கப்படுமா? சரியான பிடியில இல்ல. ஆமே. தாவீது நினைச்சிருப்பா, தப்புவிக்கப்படுமா? தப்புவிக்கப்படும். எப்படி? அந்த ஆட்டுக்குட்டி இன்னும் சாகல, அந்த ஆட்டுக்குட்டி இன்னும் சாகல, அந்த ஆட்டுக்குட்டி. தாவீதே வேகமாய் செயல்படு, வேகமாய் செயல்படு, வேகமாய் செயல்படு. Glory பா ராபா தடா ராபா சந்த ராலா கட ராபா சேரே லேரே. ஆமே, ஆமே. இன்னொரு வார்த்தை ஆவியானவர் சொல்ல வைக்கிறார். இந்த குப்பியில கொஞ்சம் தைலத்தை வைத்து ஊத்தினாரு தெரியுமா? ஆமென். அப்ப சவுலுக்கு போட்டியா ஒருத்தர் கிடையாது. ஆனா கொம்புல தைலம் கொண்டு வந்த போது 7 பேர் முன்னாடி நிக்கிறான். 7 பேர். உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்திராத போட்டியை சந்திக்கிறீங்கன்னா உங்க அபிஷேகம் வேற.
ராலாபா தாராபா காராபா சந்தராலா கடராபா ஓ ராபாலா. எட்டாவது தாவீதை எட்டி பிடித்தவர் அவருடைய கரத்தை நீட்டி பிடித்தது. ஆமே ஆமே. அநேகர் அநேகர் தேவ திட்டத்தை அறிந்து கொள்ளுகிற ஆண்டு இது. அநேகர் தேவ நடத்துதலை புரிந்து கொள்ளுகிற ஆண்டு இது. எஸ் ஜீசஸ் ஜீசஸ். தாவீது சொல்றார், அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போலான். என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டார். என் சகோதரர்கள் என்னை அந்நியரா பார்க்கிறாங்க. ஆண்டவர் ஏன் இப்படி செப்பரேட் பண்றார் தெரியுமா? நீ எவ்வளவு விலையேறப்பட்டவன் என்பதை எல்லாருக்கும் காண்பிப்பதற்காக. நீ எவ்வளவு விலையேறப்பட்டவன் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வதற்காக உன்னை விலை இல்லாதவனாய் காண்பிக்கிறார். ஆகாதென்று தள்ளின கல்லாய் தான் முதல்ல காண்பிக்கிறார். ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, இது கர்த்தராலே ஆயிற்று, இது நம்முடைய கண்களுக்கு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை ஆமென் எனக்கு அருமையானதை. இந்த வேர்டு வந்துட்டே இருக்கு, எனக்கு அருமையானதை. உங்களுக்கு அருமையான ஏதோ ஒன்று சத்ருவின் பிடியில இருக்கா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை திருப்பி நினைச்சிட்டு அனுப்புறார், நினைத்து அனுப்புகிறார், நினைத்து அனுப்புகிறார். அப்படியே ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஷரா பாரா தாரா பாபா. Jesus, Jesus, Jesus. Rabba Rabba Kara. Glory.
ஆமென். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, நம்ம சவுல போல வந்தவங்க கிடையாது, தாவீதை போல கொண்டு வரப்பட்டவர்கள், கொண்டு வரப்பட்டவர்கள். ஆமென். எத்தனை சிங்கங்கள், கரடி, இதே போல எத்தனை பிரச்சனை. இந்த பிரச்சனையை தாண்டி நீங்க நிக்கிறீங்கன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தலை மேல இருக்கிற அபிஷேகம் அவ்வளவு பவர்ஃபுல். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரம் நிரம்பி வழிய. ஹல்லேலூயா. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தி. ஆமென், ஆமென். ஆண்டவர் சவுலுக்கு கொடுத்த கிருபையை தருவேன் பிராமிஸ் பண்ணல, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள், நிச்சயமான கிருபைய நித்திய உடன்படிக்கையா ஏற்படுத்துகிற என் ஆண்டவருடைய நேசத்துக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். சத்தமாமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் சொன்னார் என்றார். பாருங்கள், இந்த பாலாக் என்பவன் இஸ்ரவேலரை சபிப்பதற்காக பிலேயாம கூட்டிட்டு வரான். எண்ணாகமம் 24:1 சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது. இப்ப பிலேயாம் எதை பார்க்கிறான் தெரியுமா? இஸ்ரவேல் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கல, இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறது கர்த்தருக்கு. இப்ப ஆண்டவர் இதை விரும்புறத அவன் பார்த்துட்டான். அதை பார்த்ததும் அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்திரத்துக்கு நேராக தன் முகத்தை. ஏன் வனாந்திரத்துல யார் இருக்கிறா? இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. அவன் எதை பார்க்கிறான்? அவங்க மேல இருக்கிற கர்த்தருடைய பிரியத்தை பார்க்கிறான்.
கர்த்தருடைய பிரியம் யார் மேல இருக்குதோ அவங்க இப்போ எங்க இருக்கிறாங்க? வனாந்திரத்துல இருக்கிறாங்க. ஆனா அவங்க மேல எதை பார்க்கிறான்? பிரியத்தை பார்க்கிறான். அந்த பிரியத்தை பார்த்துட்டு அவங்கள பார்த்த போது அவன் வாயில என்ன வார்த்தை வந்துச்சு தெரியுமா? அதனுடைய 5 முதல் 7 வரையுள்ள வசனங்களை வாசியுங்கள்.
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும்
யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே எவ்வளவு அழகானவைகள், அவைகள்.
அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும்
எங்க பார்த்து சொல்றான்?
வனாந்திரம்
வனாந்திரத்துல ஏது ஆறு? ஆனா அவனுக்கு ஒண்ணு தெளிவா தெரிஞ்சிட்டு, அவங்க மேல அவருடைய நேச கொடி இருக்குதுன்னா இப்போ வனாந்திரத்துல இருப்பாங்க, ஆனா நாளைக்கு இப்படி இருக்க மாட்டாங்க. அவர்கள் பரவி போகிற ஆறுகளை போலவும் தோட்டங்களை போலவும் சந்திர மரங்களை போலவும்.
நதியோரத்தில் உள்ள கர்த்தர் நாட்டின தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது.
இவன் வாயில என்ன வரல? அவன் இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் வரல. ஏன்னா இவங்க மேல என்ன இருக்கு? ஆண்டவருடைய பிரியம் இருக்கிறது. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க மேல கர்த்தருடைய பிரியம் இருக்கு நம்புறீங்களா? ஆமென். என் மேல் பறந்த அவருடைய கொடி. இன்னைக்கு நீங்க இருக்கிறத வச்சு ஆண்டவர் என்ன நேசிக்கிறாரோ நேசிக்கலையா வேல்யூ பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களே, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு என் மேல பாசம் இருந்தா அந்த வனாந்தரத்துல வச்சிருப்பாரா? ஆண்டவருக்கு உன் மேல பாசம் இருக்கனாலதான் வச்சிருக்கிறார். ஆமென். பாருங்க, தாழ விழும்போது கண் திறக்கப்படும். அவனுக்கு பார்வையில என்ன தெரியல தெரியுமா? இந்த வனாந்தரமே தெரியல. இவங்களா இவங்க எப்படி இருக்க போறாங்க தெரியுமா? இவங்க எப்படி இருக்க போறாங்க தெரியுமா? எப்படி இருக்க போறாங்க தெரியுமா? எப்படி இருக்க போறாங்க தெரியுமா? இப்படிதான் தெரியுது நமக்கு. இப்படிதான் தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் ராஜாவின் ஜெய கம்பீரம் நம்மிடத்தில் தங்கும். எப்படி இருக்க போறான் தெரியுமா? ஹல்லேலூயா. இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? வனாந்தரத்துல தண்ணிக்காக ஏங்கிட்டு இருக்கிறோம். கண்மலை அடிக்கணுமா வேண்டாமா? இங்க ஒருத்தர் சொல்றான், இவன் பரவி போகிற ஆறுகளை பேசாம இருந்துரு. நான் இருக்கிற சிச்சுவேஷன் வேற. 1000 ரூபாய்க்கு கண்ணு தள்ளிட்டு இருக்கும் போது நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு. என்னது இதே தரித்திரம் 1000 மடங்கா? இதே கடன் 1000 மடங்கா? இல்ல. நம்மளால இதை வந்து யூகிக்க முடியாது, நம்மளால இதை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் வந்து செய்வேன்னு சொன்னா செய்வார்.
75வது வயசுல ஆபிரகாமை அழைக்கும் போது ஆதியாகமம் 12:2 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னார். 24வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசியுங்கள். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான்.
கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
கர்த்தர் அவர் என்ன சொன்னார்? ஆசீர்வதிப்பேன் சொன்னார். ஆபிரகாமுக்கு முதிர் வயது ஆகும் போது எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்றல்ல, சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். ஆண்டவர் ஒன்ன சொன்னா அது அப்படி.